யார் அதிகாரி? இதுல மன்னராட்சியா இல்ல அது வெள்ளக்கார ஆட்சியா? ஒரு நாட்டு அத்தாரிட்டி, ஒரு சர்வெண்ட், அரசு அலுவலர், அரசு ஊழியர், அவ்வளவுதான் உங்களுக்கான ரெஸ்பான்ஸ்.
ஹலோ
ஆனா அவங்க அதிகாரின்னு நடத்துறாங்க. ஒரு சமுதாயத்துல வந்து ஒரு ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆ உங்களை மாதிரி போலீஸ்காரவங்களா வர வேண்டியவங்க இறந்துட்டாங்களே, உங்களால உயிர் கொடுக்க முடியுமா? நீங்க செஞ்ச வேலை தானே இது. நீங்கள் ஒன்றும் பெரிய இது கிடையாது, கடவுளர் கிடையாது. ஆனா நீங்க வந்து சேவை செய்யற ஒரு ஊழியர் அப்படின்னு சொல்லியிருக்காரு மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தியை மதிக்கிறாங்களா இல்லை, அவங்க வார்த்தையாவது மதிங்க.
சார், சமீப காலமாக வந்து இந்த கிரிமினல் வழக்குகள் இதெல்லாம் புகார்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி அப்படிங்கிற ஒரு இதில் வந்து தன்னுடைய அண்ணனை வந்து போலீஸ் அவ்வப்போது துன்புறுத்ததாகவும், அதனுடைய தங்கைகள் இரண்டு பேர் இன்ஜினியரிங் படித்த மாணவிகள் ரெண்டு பேரும் தற்கொலைக்கு வந்து தூண்டி அதில் ஒரு பெண் வந்து இறந்தும் போயிடுச்சு. இது என்ன சார் நடந்திருக்காங்க?
அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் நடுக்காவேரி, அது அந்த ஊர்ல தான் நீங்க சொன்ன இஷ்யூ நடந்துச்சு. அந்த இஷ்யூல பார்த்தீங்கன்னா ஐயாவு அப்படிங்கிற ஒரு மகன் தினேஷ், அவங்களுக்கு ரெண்டு மகள்கள். ஒரு மகள் பேர் வந்து மேனகா, இன்னொரு பேர் வந்து கீர்த்திகா. இவங்க ரெண்டு பேரும் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், மேனகாவும் கீர்த்திகாவும் படிச்சுட்டு அதுல வந்து மேனகா பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றுக்கு தயாராகிட்டு இருக்காங்க, ப்ரிப்பரேஷன். இதுல ஐயாவு என்ன பண்ணியிருக்காரு, இந்த பிளாக்ல மது வாங்கி விற்கிற வேலையை செஞ்சிருக்காரு. ஸோ அது ஒத்துக்க தான் வேணும். அந்த பாட்டிலை வாங்கி வந்து நைட்ல ஸ்டோர் பண்ணி விற்பாங்க தெரியும் இல்லை கிராமங்கள்ல. ஏன்னா கிராமங்கள்ல வந்து பெட்ரோல் பங்கு இல்லாத காலங்களில் பாட்டிலில் போட்டு பெட்ரோல் விற்பாங்க, ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர். இப்போ இல்லை, அது அது எல்லாம் இருந்துச்சு.
ஆமாம்
ஆனால் பிளாக் தான், தப்பு தான் அது.
ஆமாம்.
அதே மாதிரி வித்துட்டு இருக்காரு. ஆனா இவர் வந்து அதுல ஒன்லி செல்லரா மட்டும் தான் இருந்திருக்காரு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி விற்கிற அளவுக்குலாம் இவர்கிட்ட காசு கிடையாது. அதை அந்த ஊர்ல உள்ள சில பணக்கார விஷமிகள் பணத்தை கொடுத்து இவரை ஒரு வேலையாளா விற்க வச்சிருக்காங்க. இது தினேஷுக்கு பிடிக்கல. ஏன்னா எல்லாருமே முப்பது வயசு, இருபத்தொன்பது வயசு, இந்த தினேஷுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு, இந்த ரேஞ்சில் உள்ளவர்களை எஜுகேஷன் வைஸ் எம்பவர்மெண்ட் ஆகணும். ஜாதியிலையும் இவங்க ஷெடியூல் காஸ்ட். ஸோ அதனால அந்த ஒரு வருத்தம் இருந்திருக்கு. அப்ப அப்பாவையும் பல முறை கண்டிச்சிருக்காங்க, அப்பா ஏன்ப்பா இதெல்லாம் நாங்கெல்லாம் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறோம்னு. அப்புறம் அதுவும் இல்லாமல் அந்த மது வித்த சொன்னாங்கல்ல, அவங்கள்ட்ட தினேஷ் சண்டைக்கு போயிருக்கான். நீ எதுக்கு எங்க அப்பாவை வந்து நீ இது மாதிரி வியாபாரம் பண்ண சொல்றான்னு சண்டை ஆகி கை கலப்பும் ஆயிருக்கு. அது வார்த்தை முத்தி தானே இருக்கும். ஒரு இரவுல சரக்கு ஓட்டுறதுக்கு தயாரா உள்ள கும்பல் எப்படி கொண்ட மனோபக்குவத்துல இருப்பாங்கன்னு. இதன் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா தினேஷ், ஆஹ் தங்கை மேனகா, ஆஹ் கீர்த்திகா மூணு பேரும் ஒரு உறவினரோட துக்க நிகழ்ச்சிக்கு போறதுக்காக நடுக்காவேரிப்பட்டு பேருந்து நிலையத்துக்கு வர்றாங்க. அப்போ ஒரு காவலர் பைக்ல வந்து, ஏ தினேஷ் வாடா அவனை விசாரணை கூட்டிட்டு போனோம் அப்படின்னு இருக்காங்க. ஏங்க நான் துக்கத்துக்கு போறவங்க எங்க எங்க போறீங்கன்னா, ஏறா வண்டியில போலீஸோட அதிகாரம், நேரா ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போனோம்னா இவங்க தங்கை மேனகாவும் கீர்த்திகாவும் நேரா அங்க போறாங்க. அங்க போயிட்டு எங்க அண்ணனை எது கூட்டி வந்தீங்க போகணும், அங்க கான்ட்ரவர்சி போகுது. அப்ப தினேஷ் சொல்லியிருக்கேன், என் தங்கைக்கு அடுத்த மாசம் வந்து நான் நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேன், தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சிரான். கெஞ்சிரோன்னு அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க பாருங்க புகார்தார், அவன்கிட்ட ஒரு மனிதனே இருந்திருக்கு. சரி கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறோம், நீ போப்பா அப்படின்னு இருக்காங்க. பாருங்க, அவன் ஒரு சாராய விற்க சொன்ன மனநிலை விடுங்கன்னு சொல்லி. ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் சர்மிளா இல்லை, அதெல்லாம் முடியாது, கம்ப்ளைண்ட் எல்லாம் வாபஸ் ஆன முடியாது, அவன் மரியாதை இல்லாம வந்து போலீஸ் கூட்டத்துக்கு வர முடியாதுன்னு சொல்லியிருக்கான். வர முடியாதுன்னு சொல்ல, அவன் இந்த துக்கத்துக்கு போறேங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் இருக்கான், அவனை விட முடியாது.
துக்கத்துக்கு போறது
பாருங்க, பெண் ஆய்வாளர் சர்மிளா, அதெல்லாம் விட முடியாதுன்னு சொல்லி ஒரு நடு ரோட்ல கத்தியை காட்டி பணம் காட்டி மிரட்டுறான்னு சொல்லி பொய் வழக்கை போட்டு அந்த இளைஞனை சிறைக்கு அனுப்புறாங்க. அப்ப இந்த கிருத்திகாவும் தங்கை மேனகாவும் எங்க அண்ணனை விடுதலை பண்ணுங்க, என்ன நீங்க இது மாதிரி பொய் வழக்கு போடுறீங்கன்னு சொல்லி ஒரு விஷம் அருந்திடுறாங்க. மனம் உடைஞ்சு ஜாதியை சொல்லி திட்டிருக்காங்க அந்த சர்மிளா. யார் இன்ஸ்பெக்டர், உனக்கு அந்த சாதி தானே, நீ எல்லாம் அப்படிதான் ஒரு சாதி புத்தி இருக்கும் அப்படின்னு திட்டிருக்காங்க. அதுல விஷம் அருந்தினதுல கிருத்திகா வந்து உயிரிழந்துடுறாங்க. மேனகா உயிருக்கு ஆபத்தா ஆஹ் கா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இப்ப சர்மிளா அவர்கள் இடமாற்றம் செய்திருக்காங்க. அதாவது இடமாற்றம் மற்றும் காத்திருப்போர் பட்டியலுக்கு வச்சிருக்கிறாங்க. எஸ்பி ராஜாராம் நேற்று அதிரடியாக உத்தரவிட்டிருக்காரு. இன்ஸ்பெக்டர் வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு வச்சு உத்தரவிட்டிருக்காரு. வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கு. மேபி சஸ்பெண்ட் ஆயிடுவாங்க. மேலும் தற்கொலைக்கு தூண்டிய வழக்கு அவங்க மேல பதிவு பண்ணப்பட்டிருக்கு இன்ஸ்பெக்டர் மேல. மேபி இன்னைக்கெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு still date still date suspend பண்ணியிருப்பாங்க.
சார். இப்போ உங்களுக்கு தண்டனை கிடைச்சா அந்த சர்மிளா இன்ஸ்பெக்டருக்கு வந்து குறைஞ்சபட்ச தண்டனை, அதிகபட்ச தண்டனை எதாவது கிடைக்குமா சார்?
இல்லை, தற்கொலை தூண்டுறது வந்து இன்னைக்கு வந்து எபோவ் செவன் இயர்ஸ் இம்ப்ரிஸ்மெண்ட், அதாவது ten years above imprisonment. District court trial போட்டு district court, not municipal court, இது ஜேஎம் கோர்ட் கிடையாது. தண்டனை கிடைச்சா ஏழு வருஷத்துக்கு பத்து வருஷம் டைட் பண்ணி வாங்கலாம். இல்லை இப்போ அப்போ இப்போ ரீசெண்டாக கூட காவல்துறைக்கு ஒரு லாக்அப் டெத்தில் பத்து வருஷம் பனிஷ்மெண்ட் ஆயிருக்காங்க. முறையாக ட்ரையல் நடத்தணும், இவங்க மேலே வந்து இப்போ நடத்தணும். இது மற்ற போலீஸுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக இருக்கணும். அதாவது இவங்க எல்லாம் என்னன்னு சொல்றாங்கன்னா, அதிகாரி வண்டி வருது எடுங்க அப்படிங்கிறாங்க. யார் அதிகாரி? இதுல மன்னராட்சியா இல்லை அது வெள்ளக்காராட்சியா? ஒரு நாட்டு அத்தாரிட்டி, ஒரு சர்வெண்ட், அரசு அலுவலர், அரசு ஊழியர், அவ்வளவுதான் உங்களுக்கான ரெஸ்பான்ஸ். ஆனா அவங்க அதிகாரின்னு நடத்துறாங்க. நான் என்ன சொல்றேன், எவ்வளவோ நல்ல போலீஸ்காரன் உங்களுக்கு தெரியும், நான் எவ்வளோ போலீஸ் சர்க்கிள்ல ஜேர்னி பண்ணிட்டு இருக்கேன். அதுல இந்த மாதிரி ஒரு சில பேர் இயலாதவர்களை, சொசைட்டில வீக்கர் செக்ஸா உள்ளவங்களை, அவங்க இயலாதவங்க, அவங்கள டார்ச்சர் பண்றது. போலீஸு நீங்க பாக்குற போலீஸ் எல்லாம் இல்லை. நீங்க ஒரு தனிப்பட்ட போலீஸுக்கு உங்களுக்கு பகை ஆயிட்டுனா நீங்க இருக்கவே முடியாது. உங்களை அந்த அளவுக்கான நெருக்கடிகளை கொடுத்துருவாங்க. நிறைய பார்த்துருக்கோம் போலீஸ் நெருக்கடிகளை. நல்ல போலீஸ் இருக்காங்க, ஆனா நெருக்கடி கொடுக்குற போலீஸ் இருக்கு, நெருக்கடி கொடுக்குற போலீஸ். சார் ஐயா விற்கிற வீடா, நீனே வீடாங்கன்னு சொல்றதெல்லாம், ஐயா நான் திருத்திட்டேன், என்ன விட்டுறியா, என் வீடை பார்த்துக்கலாம்டா அப்படின்றது. இந்த மாதிரியான சூழ்நிலை. இதுல ஒரு காவலரே இப்படி ஒரு சாதி சொல்லி திட்டி அந்த பெட்டிஷனர் வித்ட்ரா பண்ணிக்கிறான். சரிடா ஒழுங்கா போங்க எழுதி வாங்கிட்டு அனுப்புறதோட வேலை முடிஞ்சு போச்சு. ஆனா நீங்க ஒரு பொய் வழக்கை புனைகிறீங்கன்னா அந்த குடும்பம் என்ன ஆகும்? அந்த அண்ணன் போறதை வந்து அந்த மேனகா கீர்த்திகா இப்ப இறந்துட்டாங்க. ஒரு சமுதாயத்துல வந்து ஒரு ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆ உங்களை மாதிரி போலீஸ்காரவங்களா வர வேண்டியவங்க இறந்துட்டாங்களே, உங்களால உயிர் கொடுக்க முடியுமா?
நீங்க செஞ்ச வேலை தானே இது.
ஒரு பெண்ணே ஒரு பெண்ணுக்கு இறக்கம் காட்டாத இந்த மாதிரி பொய் புகாரை போட்டு ஒரு சிறையில் அடிச்சு ஒரு உயிருக்கு வந்து ஒரு போகிற அளவுக்கு அந்த அதிகாரி பண்ணதுல வந்து எப்படி நீங்க
ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு இறக்கம் கட்டிடுவான். பொம்பளை பிள்ளைகளை போய் என்னப்பா தரக்குறைவா பேசிட்டு இருக்கீங்க, சரிம்மா கிளம்புங்கம்மா, அவங்க அண்ணனை அனுப்பி விடுறேன். ஜெயிலே போட்டா கூட அவங்க அண்ணனை அனுப்பி விடுறேன், நீ போமான்னு போறாங்க. ஆனா பெண் அப்படி இல்லைங்க, ரொம்ப ரெக்கடா பேசுறாங்க. கெட்ட வார்த்தை சொல்லி பேசுறது, வாய்க்கு வந்ததை பேசுறது நடக்குது. நான் சொல்றது நம்மளால தான் நேசம், பார்த்துட்டு தானே இருக்கோம். கெட்ட வார்த்தை சொல்லி பேச இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் நான் சொல்லாதீங்க. எல்லா அந்த கவர்மெண்ட்ல சாத்தான்குளத்துல என்ன பண்ணாங்க? பெனிக் ஜெயராஜ் அடிச்சே கொள்ளலையா? எப்படி எப்படி அடிச்சே கொள்ளலையா? அதை விட ஒரு கரும்புள்ளி இந்த காவல் வரலாற்றுல வந்துடும் போதா? இப்ப ஒரு குற்ற பின்னணி இருக்கு, உங்க மேல ஒரு மர்டர் கேஸ் இருக்கு, கொண்டா அடிக்கிறாங்க செத்துடுறீங்கன்னா கூட தப்பு தான்.
விசாரணை
அதை நியாயப்படுத்துறதுக்கு உங்கள்கிட்ட ஏதோ ஒரு காரணம் இருக்கும். என்ன சார் அவன் நாலு கொலை பண்ணவன் அவனை அடிச்சேன் செத்துட்டானா என்ன செய்யறது அப்படின்னு கூட சொன்ன அடிக்கிறதே தப்பு. ஆனா பெனிக் ஜெயராஜ் ஒரு செல்போன் கடை வச்சிருந்தவங்க தானே. நீங்க எப்படியோ எப்படியோ ஒரு அப்பா முடி பிள்ளையும் பிள்ளைய முடி அப்பாவையும் லத்தி எடுத்து ஆசன கோயில விடுறீங்கன்னா நீங்க எவ்வளவு ஒரு சைக்கோத்தனமான காவலர்கள் நீங்க. இன்னைக்கு வரைக்கும் பெயில் கொடுக்க முடியாதுட்டாங்க. பெயிலே கிடையாது. போன வாரத்துல பெயில் வந்து டிஸ்மிஸ் ஆச்சு.
விசாரணைக்கு வந்த நீதித்துறை சார்ந்த கூட
பாரதிங்கிற ஒரு மேஜிஸ்ட்ரேட்டை அடிக்க பாஞ்சாங்க, மேஜிஸ்ட்ரேட்டை. அப்ப இவன் என்ன அறிவோட இருக்கிறான்? மேஜிஸ்ட்ரேட்டை போய் அடிக்க போலாமா? உன்னை கண்ட்ரோல் பண்ற அத்தாரிட்டி உள்ளவரை. அப்ப இவனோட நாலேஜ் எவ்வளவு? அன்னைக்கு அந்த பென்னிக் ஜெயராஜ் ஒரு மருத்துவர் ஒழுங்கா அவங்கள பரிசோதிச்சிருந்தா செத்து போயிருக்க மாட்டாங்க. ஆசர கோழில ரத்தம் ஊத்திக்கிட்டு இருந்திருக்கு. கோழியா இருப்பாங்கல்ல, ரத்தம் ஊத்தும்ல, அதை ஊத்திக்கிட்டு இருந்திருக்கு. அன்னைக்கு அந்த சூப்பரண்ட் ஜெயில் சூப்பரண்ட் இன் பண்ணியிருந்தா, ஏன் இவ்வளவு அடிச்சு கொண்டு வந்திருக்கீங்களா, இன் பண்ண முடியாது, ஹாஸ்பிட்டல் கொண்டு போனா கூட பழிச்சிருந்திருப்பாங்க. அங்க யாரோ ஒருத்தர் தன்னோட பணியை செய்திருந்தால் கூட அது நடந்திருக்காது. விடிய விடிய அடிச்சிருக்கானுங்க. அது பெண் காவலர் ஐயோ பரிதை வச்சு போய் இப்போ மேஜிஸ்ட்ரேட் சொல்லி சீக்கிரம் போங்க ஸ்டேஷனுக்கு, ரத்த கரையெல்லாம் அழிச்சிட போறாங்க. இவனுங்க கையாலேயே, யாரா இறந்த பென்னிக் ஜெயராஜ் கையாலேயே துணியை கொடுத்து துடைக்க சொல்லியிருக்கானுங்க ஸ்டேஷனை. அடிச்சதை விட இது எவ்வளவு கொடூரம். அப்பாரு புள்ளைய கடைசியா அவங்க பேசிக்கிட்ட வார்த்தைகள், போலீஸ் வண்டியில போகல, வக்கீல் பிடிக்கணும், பெயில் எடுக்கணும், இதுதான் அவங்க பேசிக்கிட்ட வார்த்தைகள். அப்புறம் பிணமா தான் போனாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள் தானே இது நிகழ்ந்திருக்கு. திருவேற்காடு இருக்குல்ல, அங்க போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல ஃபயரிங் நடந்திருக்கு. நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்க, இறந்துட்டாங்க ரெண்டு பேரும். நம்ம எனக்கு தெரியும், ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் இருக்கும், இறந்துட்டாங்க திருவேற்காடு போலீஸ் ஸ்டேஷன். காவல்துறையினர் வந்து அதை அவர் சொல்லுவாரு மகாத்மா காந்தி, நீங்கள் எஜமானர்கள் அல்ல, நீங்கள் ஒன்றும் பெரிய இது கிடையாது, கடவுளர் கிடையாது, ஆனா நீங்க வந்து சேவை செய்யற ஒரு ஊழியர் அப்படின்னு சொல்லியிருக்காரு மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தியை மதிக்கிறாங்களோ இல்லை, அவங்க வார்த்தையாவது மதிங்க. இது போன்ற இன்னொரு சம்பவங்களை செய்யாதீங்க. சாமானிய மனிதர்கள் நாங்க வர்றோம், எங்களுக்கு வந்து ஏதாவது கொடுப்பீங்க நீதின்னு. நீங்க வந்து எங்களுக்கு நீதி வழங்காம எங்களே விரட்டினா எப்படி? ஒருத்தன் உரிமையே உடமையே காணுன்ட்டு உங்கள்கிட்ட வர்றான், அவனே நீங்க அக்யூஸ் மாதிரி ட்ரீட் பண்றீங்க. எத்தனை மாதங்கள் நீங்க வந்து ஒரு ஒரு பெட்டிஷனருக்கு வந்து நீங்க சம்மன் அனுப்புறீங்க, அக்யூஸுக்கு சம்மன் அனுப்புறீங்களா? வர்றானே எவனாவது ஃபோன் பண்ணி கூப்பிட்டா அந்த அங்க வர்றேன் நாளைக்கு வர்றேன்றா நீங்க அதை கேட்டுன்னு இருக்கீங்க.
டேய் சாயந்தரத்துல வரலன்னா நடக்கிறது வேறன்னு ஒரு ஸ்ட்ராங்கா சொல்றாங்களா? எந்த கேஸ் போனாலும் சமாதானம் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. நீ தப்பு செஞ்சியா, உன் மேல வழக்கு போடுறமா, நீ ஜெயிலு, அவனை வந்து ஜெயிலில் போடு, ரைட்டு, நீ பெயில் வேணா மூவ் பண்ணி வெளியே போய்க்கடா அப்படின்னு சொல்லணும் இல்லை ஸ்ட்ரைட்டா.
இது நீதிமன்றத்துக்கு போனதுக்கு பிறகுதான் அந்த வேலை நடக்குது.
இதுல இன்னொன்னு இப்போ ஒரு கூத்து நடக்குது. நீங்க ஒரு ஒரு கேஸ்ல மாட்டிக்கிறீங்க, இல்லை கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்க, வக்கீல் அழைச்சிட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. வக்கீல் நீ வக்கீல் அழைச்சிட்டு வந்ததுனால தான் உன் மேல கேஸ் போட்டேன், இல்லைன்னா அவனை கேஸ் போட்டிருக்க மாட்டேன். அப்ப எப்படி அடுத்த வாட்டி நீங்க வக்கீலை கூட்டு போவீங்க? சாத்தான்குளத்துல ஒரே ஒரு வக்கீல் ஆயிரம் ரூபா கொடுத்து கூட்டிட்டு போயிருந்தா கூட ரெண்டு பேரும் செத்துருக்க மாட்டாங்க. ஊரை கூட்டிருப்பான் வக்கீல், ஊரை கூட்டிருப்பான் வக்கீல். போய் அஞ்சாறு வக்கீல கூட்டி வந்திருப்பாங்களா, டே அடிக்கிறாங்கடா ஸ்டேஷன்ல, சுத்தி ஸ்டேஷன்ல சத்தம் போட்டு ஊர் மக்களை கூட்டியிருந்தா அந்த மரணம் தவிர்க்கப்பட்டிருக்கும். சொல்றது வாஸ்தவம் தானே. ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தா ஒரு வக்கீல் வருவாங்க கிராமங்கள்ல. இன்னும் எங்க நாங்களே வருவோம். ஆனா போலீஸ் எப்படி தெரியுமா காதை கடிக்கிறது, வக்கீல் அழைச்சிட்டு வந்ததுனாலதான் உன்னை கேஸ் போட்டேன், இல்லைன்னா உன்னை விட்டுருப்பாங்கல்ல, ஒருவேளை வக்கீலோட வந்ததுனால தப்பா போயிட்டோம் அப்படின்ற ஒரு மாயை ஏற்படுத்திடுறாங்க காவலர்கள். எல்லா காவலர்களும் இல்லை, நல்ல காவலர்கள் இருக்காங்க, நல்லா சில காவலர்கள் வக்கீல் அழைச்சிடுவாங்க. நான் சொல்றதே உனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, ஒரு வக்கீலை கூட்டியா அவர்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்ற காவலர் இருக்காங்க. நல்ல காவலர்களுக்கு இந்த வீடியோ கிடையாது. இந்த உங்கள்கிட்ட இருக்க அதிகாரத்தை, குறைந்தபட்ச அதிகாரத்தை, நீங்க ஒரு ஏசியை கண்டா சொல்லிட்டு அடிச்சு நிக்கலாம், டிசியை கண்டா சொல்லிட்டு அடிச்சு நிக்கலாம், எஸ்பியை கண்டா சொல்லிட்டு அடிச்சு நிக்கலாம், எஸ்பிஐ டிஎஸ்பி ஒரு டிஜிபி கண்டா சொல்லிட்டு அடிக்கணும், எல்லாரும் டிஜிபி முதலமைச்சராக கண்டா சொல்லிட்டு அடிக்கணும். இப்போ உங்க அதிகாரம் எத்தனை இடத்துக்கு தாவி போகுது? நீங்க எல்லாரும் சேர்ந்து நீதிமன்றத்தை சொல்லிட்டு அடிச்சாகணும். அப்ப உங்கள்கிட்ட இருக்க குறைந்தபட்ச அதிகாரத்தை ஒரு ஏழை எளியவனுக்கு, ஒரு ஒடுக்கப்பட்ட சாமானியனுக்கு, பிற்படுத்தப்பட்டவனுக்கு, ஒரு ஷெட்யூல் கேஸ்டுக்கு கேஸ்டுக்கு, சமுதாயத்துல போராட முடியாதவனுக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்கு நாங்க எல்லாருமே ராயல் சல்யூட் வைக்கிறோம். நன்றி.